Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். Chennai Super Kings versus Punjab Kings, ரெண்டு கிங்ஸ், கிங்ஸ் வர்சஸ் கிங்ஸ். புதன்கிழமை மேட்ச் இருக்குது சாயங்காலம் ஏழரை மணிக்கு சேப்பாக்கில் ட்ரிப்ளிகேன் பெல்ஸ் ரோட்டில். எஸ், அதுக்கு என்ன இப்போ? ஆமாம், அதை பற்றி நிறையா இருக்குல்ல பேசுகிறதுக்கு. நிறைய பேர் வேறு கேட்டாங்க, என்ன சார் பேசாமல் இருக்கீங்க, சிஎஸ்கே பற்றி பேசுங்கன்ட்டு. எனிவே, பஞ்சாப் கிங்ஸ் அஞ்சு வின்னு, மூணு லாஸு, ஒரே ஒரு டை. ஆமாம், இந்த சீசனில் சிஎஸ்கே ரெண்டே ரெண்டு வின்னு தான், ஏழு மேட்ச் தோத்துட்டாங்க. நாலு மேட்ச் லைனாக வர தோத்துட்டாங்க சேப்பாக்கில். ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் சிஎஸ்கே ஜெயிச்சிருக்கு மும்பை இந்தியன்ஸ் கிட்ட ஃபஸ்ட்டு. அண்ட் இன்சிடென்ட்லி இந்த மும்பை இந்தியன்ஸ் அஞ்சு மேட்ச் லைனாக ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சுட்டு பிளே ஆஃப் ரேஸில் இருக்காங்க, டாப்பில் போயிட்டாங்க அவங்க. லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டுக்கிட்டே நம்ம ஜெயித்தோம் பை ஃபைவ் விக்கெட்ஸ். எஸ், இந்த ரெண்டு டீம்கிட்ட தான் ஜெயிச்சது. மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சது வந்து ஃபஸ்ட்டு மேட்ச்சு, அது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகும்போது. அது ஒரு சம்பிரதாயம். மும்பை இந்தியன்ஸ் எப்போதுமே ஃபஸ்ட்டு மேட்ச் தோற்றுரும். அதனால ஜெயிச்சோமா இல்லை உண்மை தெரியல எனக்கு, என்ன நீங்கள் தான் சொல்லணும். மும்பை இந்தியன்ஸ் தோத்துச்சு. அதுக்கப்புறம் லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டு தோனி கேப்டன்சியில் அது ஜெயித்தோம். ஒன்று கெய்க்வாட்டை, ஒன்று இவர்கிட்ட, தோனி கேப்டன்சியில். And one sixty six for seven எடுத்தாங்க லக்னோ. போலர்ஸ் யாருக்கிட்ட? ஜடேஜா பார்த்திரானா முடியுமா? நான் ஆளு ரெண்டு விக்கெட் எடுத்தாங்களா? ஈஸியாக இல்லை. அதுவும் nineteen point three. Captain M S Dhoni ஒரு கேமியோ விளையாண்டார், பதினோரு பாலில் இருபத்தஞ்சு, நைன்டீன் பாயிண்ட் த்ரீ. அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கணும் அதெல்லாம். ஆச்சா, அதே மாதிரி குவாலிஃபைங் சினாரியோ சொல்லுங்க சார், குவாலிஃபை ஆகுமான்னு என்னை கிண்டல் பண்ணுறாரா இல்லை உண்மையிலே வெகுளியாக கேட்டாரா தெரில. ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. நீங்களே ஃபேன்ஸை நிறைய பேர் அவருக்கு பதில் சொல்லியிருந்தீங்க கரெக்டாக என்ன சினாரியோன்னு. அண்ட் ஜெயிக்க முடியும், இப்போ குவாலிஃபை ஆக முடியுமா? ஏன் முடியாது? என்ன ஒன்று, வரப்போகிற அஞ்சு மேட்ச் நீங்கள் ஜெயிச்சிருங்க. First close your eyes, win all the five matches. ஆச்சா, அதுக்கப்புறம் சில ரிசல்ட்டு சிஎஸ்கேக்கு சாதகமாக போகணும். எப்படி? அவர் இவர்கிட்ட தோற்று, இவர் அவர்கிட்ட தோற்று, அவர் நம்மக்கிட்ட தோற்று, நம்ம அவர்கிட்ட ஜெயிச்சுட்டு கடைசி மேட்ச்சில் வந்து ஒரு நான் இரநூத்தம்பது ரன் ரேட்டில் ஜெயிச்சிட்டோன்னு வச்சுங்களேன், ஏன் போக முடியாது? பதினாலு பாயிண்ட் வந்துடுவோம். பதினாலு பாயிண்ட் என்ன தான் தட்டு தடுமாறினாலும் எத்தனை விக்கெட்டில் ஜெயிக்கிறீங்களோ, எத்தனை ரெண்டு மார்ஜில் ஜெயிக்கிறீங்களோ, ஒரு வின்னுக்கு ரெண்டு பாயிண்ட் தான். ஸோ அஞ்சு மேட்ச்சில் அஞ்சு மேட்ச் ஜெயிச்சா பத்து ப்ளஸ் ஆல்ரெடி நாலு வச்சுருக்கோம்ல ஜோபியில் பத்திரமா, ஆ பதினாலு பாயிண்ட்டு. ஆல்ரெடி ஆர்சிபி பதினாலு பாயிண்ட் வச்சுருக்கு இப்போ ஆல்ரெடி. இன்னும் ஆஸ் I speak இப்போ நான் பேசுகிறேன் இப்போ இந்த ஆர்சிபி தான் நம்மளாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம், ஈ சால் கப் நம்தே, ஆ சால் கப் நம்தே. பார்த்தீங்களா என்ன டிஃப்ரென்ஸ்? மெயின் ஆரஞ்சு கேப் போட்டு ஒருத்தர் சுற்றிட்டு இருக்காருல்ல, கிங் கோலி, ரைட். இன்னும் அவரோட ஸ்கோரை மொத்தமாக நம்ம டாப் ஆர்டர் அஞ்சாறு பேர் சேர்த்தாலே வர மாட்டேங்குதா. அப்புறம் எங்கே இந்த பேட்டிங் தானே போலிங் எதாவது பண்ண முடியும். பேட்டிங்கும் சொதப்பிடுறாங்களே. சரி, போலிங் சொதப்புனா பேட்டிங் காப்பாற்றுனா பேட்டிங் சொதப்பிடுது சேசிங்கில். அதுக்கு மட்டும் சேனலை கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். அண்ட் இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனால் தான் சேனல் நடத்த முடியுது. இல்லைன்னா வியூஸே போகிறதில்ல, இவ்வளோ வீடியோஸ் போட முடியாது. So anyway, thanks mister C கிறிஸ்டபருங்கிற வந்து ரெண்டு டாலர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது, ஒரு அமுக்கு அமுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. Right, thanks once again Christopher for the contribution. Right, நம்மளும் பல காம்பினேஷன் பண்ணுறல, தூக்கிட்டு வாடா செல்லத்தன்னை பட்டாசு பாலு. சாம் கரன், தீபக் ஹூடாலாம் தான் திருப்பி கூப்பிட்டு வந்தோம் காப்பாத்துன்னு, முடியலையே, தோத்துட்டோம். போன மேட்ச் தான் சொல்கிறேன் நான். எனிவே கடைசி வரைக்கும் முடிவு பண்ணிட்டீங்க, இவங்களுக்குலாம் சான்ஸே தர போகிறதில்லன்னு. ஆண்ட்ரூ சித்தார்த்து, வன்ஷ் பேடி, ராமகிருஷ்ணா கோஷ், நாகர்கோட்டி, ஸ்ரேயஸ் கோபால் இவங்களாம் இருக்காங்க நம்ம டீமில். இவங்களாம் ஒரு மேட்ச் கூட விளையாடல. ஜெயிக்கிற மேட்சை we are going with same team சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். தோக்கிற டீமை வச்சுட்டு we are going with the same team இங்கே தான் கேள்விப்பட்டேன். சில டாஸில் சொன்னாங்க நம்ம கேப்டன்ஸ் ஆதங்க, அதனால தான் சொல்கிறேன் நான். ஸோ இதுதான் விஷயம். ஏன்னா Dhoni for a reason and சிஎஸ்கேக்கு என்ன வேணால் நாங்கள் சகிச்சு, ஓகே சகிச்சுங்க, இதையும் சகிச்சுக்க வேண்டியது தானே. ரைட். இது ரிவர்ஸ் பிக்சர் அப்படின்னா அப்படின்னா என்னங்கய்யா? ஒரு பிக் பாஸில் கேட்பார் கஞ்சா கருப்பு, நாமினேஷன்னா என்னங்கய்யா? அது மாதிரி ரிவர்ஸ் பிக்சர்னா என்னங்கய்யான்னு கேட்குறவங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். மீன்ஸ் ஏற்கனவே ஒன்று விளையாடிட்டோம், அது திரும்ப விளையாட போகிறோம், அதுதான் ரிவர்ஸ் பிக்சர். ஓ அவ்வளோவா? ஓகே. ரிவர்ஸ் என்னாச்சு முதல்ல நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரியும். இப்போ சொல்கிறேன் பாருங்க. ஏற்கனவே ஒரு மேட்ச் விளையாடணும் அவங்க கிரவுண்டில், எங்கள் கிரவுண்டுக்கு வந்திருக்கல காட்டுற பாரு. இப்போ அவங்க கிரவுண்டில் அவங்க இரநூத்தி பத்தொம்பது அடிச்சிட்டாங்க ஆறு. அது யார்? பாஸ்ன்றா பாஸ்கராங்க பிரியான்ஷ் ஆர்யா நூற்றி மூணு ரன் அடிச்சார் ஓப்பனர் வந்து. அப்புறம் நீ உனக்கு நான் சப்போர்ட் தரேன்டா அப்படின்ட்டு எட்டாவது நம்பரில் வந்து சஷாங்க் சிங் அவர் ஒரு ஐம்பத்தி ரெண்டு, எயிட்டி த்ரீ ஃபார் ஃபைவ் இருந்ததாங்க அவங்க பஞ்சாப் கிங்ஸ். நூற்றி இருபது ஆல் அவுட் ஆகணும். அந்த ஸ்கோரை கொண்டு போய் two hundred nineteen for six போயிடுச்சு. அவ்வளோ மிரட்டனா போலிங் நம்மளுது, செம போலிங் அப்பா. பத்திரானாலாம் நாலு ஓவர் ஐம்பத்தி ரெண்டு மேலே எடுக்க முடியல அவங்களால. ஐம்பத்தி ரெண்டு தான் கொடுத்தாரு, பதிமூணு எக்கனாமி ரேட்டு. ஆமாம், அவுட்டு பண்ண முடியலையா? அது அவுட்டு பொறுமையாக பண்ணிக்கலாம். நம்மளாம் டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட்டு, எவ்வளோ சூப்பராக போடுவோம். கலீல் ஒரு விக்கெட் எடுத்துகிட்டு போய் திப்பு திப்புன்னு முறைப்பார். அவர் எக்கனாமி ரேட்டு பதினொன்றரை, ரெண்டு விக்கெட் எடுத்துட்டாரு. யாருக்கிட்ட ரெண்டு பேரும் அவுட் பண்ணுவார்ல, அவுட் பண்ணிட்டாரு. ஒரு டிஃப்ரென்ஸ் கேட்குற நிறைய பேர் நீங்கள் சொன்னீங்க அவரோட அர அக்ரஷனை காட்டுறாரு சார். நேற்று கூட தான் ரவி பிஷ்னாய் சிக்ஸ் அடிச்சார் பும்ராவை. பும்ரா ஏதாவது செஞ்சார், போலரு சிரிச்சுட்டே போயிட்டாரு. எஸ், வெல் பிளேட். அதுதான் நான் ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட். இவர் விக்கெட் எடுத்து அவள் தான் கிட்ட போய் முறைப்பார். யாருக்கிட்ட ஜாக்கிரதா பிச்சு போடுவா, பிச்சுன்னு பிச்சிலே கேட்பார். அவ்வளோ பண்ணக்கூடாது மேன். விக்கெட் எடு, அஞ்சு விக்கெட் எடுத்தீங்களா? இப்போயே அஞ்சு விக்கெட் எடுத்தாலே அப்படி பால் எடுத்து காட்டுறாங்க, அவ்வளோதான். Took I took five wickets. இதுதான் இப்போ உள்ள சினாரியோ. அதை விட்டு ஒரு விக்கெட்டுக்கெல்லாம் போய் ஆன்னு கோவப்படுறது, பெல்ட் அடிக்கிறது, not not good. இந்த பஞ்சாப் கிங்ஸ் மேட்சில் வேறு அஸ்வினை பர போட்டு வச்சிட்டாங்க. ஃபோர் ஓவர்ஸ் ஃபார்ட்டி எயிட், பன்னெண்டு ரன் பர் ஓவர் போயிட்டாங்க. நம்ம விடுவோமா? நாமளும் ஜெ தாண்டிட்டோம்ல இரநூறு, two hundred one for five. ஆமாம், ஒரே ஒரு வாட்டி தான் கிராஸ் பண்ணோம் டூ ஹண்ட்ரட். அது இந்த மேட்ச் தான். கான்வே அறுபத்தொம்பது, டூபே நாற்பத்தி ரெண்டு. அதுலேயும் இப்படி கேட்குறீங்களா? இப்போ ரெண்டு பேரும் பேட்டிங் கொஞ்சம் பார்த்துருவோமே. நான் டாப் எட்டு பேட்ஸ்மேன் சொல்ல போகிறேன், யார் விளையாண்டா விளையாட போகிறாங்கன்னு நீங்களே சொல்லுங்கள். எந்த டீம் யார்கிட்ட பேட்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. போலிங் பற்றி நான் அப்புறம் வரேன், ரகசியமாக வச்சுருக்கேன். ஆமாம், போலர்ஸை பற்றி பேசுகிறதுக்கு. ஸோ இப்போ பேட்டிங் சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள். அவங்கலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோமே. யார்? பஞ்சாப் கிங்ஸ். அவருக்கு ஸ்ரே ஆர்யா, எஸ், பிரபு சிம்ரன், அப்புறம் ஸ்ரேஷ் ஐயர் அவங்க கேப்டன். அவர்கிட்ட வேறு விராட் கோலி ஏதோ மேஜிக்லாம் வேறு பண்ணி பிச்சில் வித்தெல்லாம் காமிச்சிட்டு இருந்தார். எனிவே அதை பற்றி வேறு பேசுனீங்க, என்னத்த பேச, அதை பற்றி தான் கண்ணு முன்னாடி இருக்க என்ன நடந்ததுன்னு.
மூணாச்சா. நாலாவது மார்க்கஸ் ஸ்டோனிஸ். ரைட், இந்த மார்க்கஸ் ஸ்டோனிஸை பற்றி ஒன்று சொல்லி ஆகணும். போன சீசன் நினைக்கிறேன் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் கூட வந்தார். வந்தவர் சும்மா இல்லை, ஹண்ட்ரட் அடிச்சுட்டு போயிட்டார் சேப்பாக்கில். ஆமாம், நம்ம பிச்சில் நம்ம கண்ணு முன்னாடியே ஹண்ட்ரட் அடிச்சார், நம்மளும் பார்த்துட்டு இருந்தோம். ஆமாம், அப்ரிஷியேட் பண்ணோம் நல்ல கிரிக்கெட்டை. ஸோ அவர் இருக்கார் ஸ்டோனிஸ், இங்கே வந்துட்டார் இப்போ பஞ்சாப் கிங்ஸுக்கு. நாலாச்சா. அஞ்சாவது நேஹால் வதேரா. அவர் வந்து இருக்கிறதே தெரியல, அதாவது பர்ஃபார்ம் பண்ணிட்டே போகிறாரு. எல்லாத்தோட Maxwell, the big Max. Sometimes எப்போ ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லவே முடியாது. இது வரைக்கும் அவர் ஒன்றும் பண்ணல. Who knows, இந்த புதன்கிழமை ஸ்கோர் பண்ணாலும் பண்ணுறதுக்கு அவுட் பண்ணுங்கப்பா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆறாவது நம்பர் வர மேக்ஸ்வெல் அவுட் பண்ணுங்க, அப்புறமா ஆரியெல்லாம் அவுட் பண்ணிடலாம். ஏன்னா மேக்ஸ்வெல் வந்து கோல்ஃப் விளையாடும் போது கீழே வந்துடுவார் வேன்லேருந்து, டீச்சர் கூட ஓடி பிடிச்சி விளையாடும் போது இந்த மாதிரி ஏதாவது சிலிமிஷம் பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ ஃபிட்டாக இருக்கார். பாப்பா, அவர்கிட்டருந்து வேறு ஸ்கோர் வரல, எக்ஸ்பெக்டட் லைன் பார்க்கலாம். அப்புறம் சஷாந்த் சிங், இந்த சஷாந்த் சிங் தான் ஐம்பத்தி ரெண்டு அடிச்சார் நமக்கு எதிராக ஃபஸ்ட்டு மேட்ச்சில். அச்சா, எட்டு மார்க்கோ ஜான்சன், அவங்க ஆல்ரவுண்டர், இது ஆல்ரவுண்டர், அவர் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் வேறு, அவரும் ஸ்கோர் பண்ணார் அந்த பஞ்ச ஃபஸ்ட்டு மேட்ச்சில். ஸோ மா இந்த எட்டு அடித்தா Marco Jansen left arm ஏழு அடி இருப்பார் அவர். அது எட்டாச்சு. இப்போ நம்ம எட்டுக்கு வருவோம், சிஎஸ்கே எட்டு சொல்கிறேன். இப்போ நமக்கு வருவோம் பேட்டிங் கம்பேரிசன். யார் யார் இருக்கா சொல்லு பார்ப்போம். புதுசாக யாரை கூட்டின்னு வர, தூக்கிட்டு வாடா செல்லத்தை அப்படின்னு. எனிவே, போன மேட்ச்சை விளையாண்டவங்க தான் விளையாடுவாங்க. ஏன்னா நாங்கள் அப்பப்போ மாற்ற மாட்டோம். We don't want to change, you know chop and change பண்ண மாட்டோம்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், அதை பற்றி அதை வச்சே சொல்கிறேன் நான். போன மேட்ச் விளையாண்டவங்கள கண்டிப்பாக ஃபஸ்ட்டு டூ மாற்றிடாதீங்கப்பா. ஷேக் ராஷித் அண்ட் ஆயு இவர் ஆயுஷ் மாத்ரே. ஆமாம், இவங்க ரெண்டு பேர் தான். அந்த ஆயுஷ் மாத்ரே ஃபென்டாஸ்டிக் பிளேயர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். எக்ஸ்பீரியன்ஸ் வர வர கிடைக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் தெரியுது ஏதோ பேட்டிங் போலர் அது are putting under pressure opponent. மூணாவது நம்பர் சாம் கரன். நான் இல்லை, அவங்க அமிச்சதை சொல்கிறேன். போன மேட்ச்சு சாம் கரனை இங்கிலாந்து கவுண்டி பிக் பாஷ் எல்லாமே அவர் அமுச்சு விட்டாங்க, நீ கிளம்பு, நீ இங்கே வேணான்னு. அவர் போய் U A E league, South Africa league ஏன் விளையாடுறாருன்னா ஒரே நேரத்தில் அஞ்சாறு லீக் நடக்கும்போது பிளேயர் இல்லை, அதனால் இவரை சேர்த்துக்கிட்டாங்க எல்லா டீமும். அப்படி தான் சொல்லணும், வேற என்ன சொல்கிறது. அவர் சாம் கரன். நம்பர் ஃபோர் ரவி ரவீந்திர ஜடேஜா. நீ போலிங் நிறைய விக்கெட் எடுத்துட்ட, பர்பிள் கேப்பை கொஞ்சம் கைட்டி வச்சுட்டு வந்து ஸ்கோர் பண்ணி ஆரஞ்சு கேப்பை மாற்றிக்கோன்னு அவரை மேலே அனுப்புகிறாங்க நம்பர் ஃபோரில். நல்ல வேளை டெவால் பிரவிஸ் சத்தம் போட்டு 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 அப்புறம் கடைசியில் விளையாட வச்சாங்க. டெவால் பிரவிஸ் அவர் தான் கொஞ்சம் ஸ்பார்க்கு போன மேட்ச்சில் பார்த்துருப்பீங்க. பிரில்லியன்ட் கேட்ச் அந்த கமிந்தோ மெண்டிஸ், என்ன ஜம்ப்பு, என்ன கேட்ச்சு. கலீல் கேட்டன் போல்ட் அவர் ஓன் கேட்சை விட்டார். இப்போ யாரையும் திட்டவும் முடியாது, நீங்களே விட்டீங்க உங்கள் கேட்சு. ஆரியா ஹண்ட்ரட் அடிச்சுட்டு போயிட்டார் வரட்டான்ட்டுன்னு. ஸோ ஆனால் அந்த கேட்ச் பாருங்கள், கேட்ச் ஆஃப் the tournament. ஒரு ஃப்ளெமிங்கும் சொன்னார் அந்த கேட்ச்னால தான் அன்லக்கின்னாங்கன்னு. இவர் அன்லக்கி, அவர் கேட்ச் பிடிச்சது நம்ம என்ன அன்லக்கி சொன்னார் அவர், அன்லக்கி அவர் கேட்ச் பிடிச்சிட்டாருன்னு. அப்புறம் Shivam Dube, one down two down three down impact player என்னன்னு எனக்கே புரியல. சிவம் டூபே வந்தார். அப்புறம் தீபக் ஹூடா, அதான் பட்டாசு பால் அவர் தீபக் ஹூடா கூட்டின்னு வந்தார், வந்தாங்க அடிப்பான்ட்டுன்னு அவர் விளையாண்டார். அப்புறம் M S Dhoni number eight. So இந்த எட்டு சொல்லிட்டேன், அந்த எட்டு சொல்லிட்டேன். நீங்கள் சொல்லுங்கள், எட்டு எட்டை மனுஷ வாரிலே பிரிச்சுக்கணும். நம்ம தலைவர் ரஜினி சொல்லியிருக்காரு, ரைட்? அதே மாதிரி எட்டை பிரிச்சுட்ட டீம் பேட்டிங்கை நீங்கள் சொல்லுங்கள் எந்த எட்டில் வெயிட் இருக்குன்ட்டுன்னு. அப்புறம் ஆர்சிபி கூட ஒரு மேட்ச் இருக்காம, அது வேறு இருக்காம, அதுவும் அவங்க ஊரில் போன வருஷம் என்னாச்சு ஞாபகம் இருக்குல்ல, மே மூணாம் தேதி நடக்க போதான். அதுக்கப்புறம் வருவோம். முதல்ல இது முடியுமா, இதை முடிச்சுட்டு அப்புறம் இது முடிச்சுட்டு அடுத்தது அதுதான் பெங்களூர் போகிறோம். நம்ம ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் சிஸ்டர்கிட்ட, இதான் நான் வரேன் பெங்களூருக்கு, பெங்களூர் சிஸ்டர் பெங்களூர் ஃபேமிலி அதனால் சொல்கிறேன். அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பரிபத்த பண்ணி like, comment, share, subscribe. Thank you so much.